எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா நறுவர இதுதான் பூனிப்பொடி கருவாடு ஓகே இத வச்சுதான் இன்னைக்கு நம்ம ஒரு இட்லி பொடி போல சம்பந்தி பொடியும் துவையலும் ரெடி பண்ண போறோம் அதை நான் எப்படி க்ளீன் பண்ணேங்கிற வீடியோ வந்து நம்ம நான் வந்து சார்ட்ஸ்ல போட்டிருக்கேன் ஃபர்ஸ்ட் அதை பார்த்தீங்கன்னா தான் இதுல நான் எப்படி ரெடி பண்ணேங்கிறது உங்களுக்கு புரியும் ஓகே நான் டைரக்டா இப்ப வீடியோக்குள்ளேயே போயிடுறேன் நம்ம வந்து உனக்கு இந்த தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டு இதே மாதிரி வெறுமன சீங்கட்டியில போட்டு நல்லா வறுக்கணும் எதுவுமே சேக்க இதுக்கு கூட இதுக்கு தேவையான அளவு கருவேப்பில முதல்ல அடுத்தால கொத்தமல்லி நம்ம ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன் எரிப்புக்கு தகுந்த மிளகு போட்டுக்கிடணும் நாலு மிளகு போட்டுருக்கேன் కూడా అడితలా మనం ఏన యాడ్ பண்ண போறோம் నా జీరా యాడ్ பண்ண ஒரு అర స్పూన్ అల్లం పోటిడాం హ్మ్ దెల్లం పోసి కుకింగ్ ఆయిల్ వంద లేసా కొంచెమే ఊతనా போதும் మనం ஏன்னா மிளகாத்து காரக்கூடாதுன்னு கூடாதுன்னு லைட்டா லைட்டாவும் சேர்த்தா அப்ப ரொம்ப சேர்க்கணும்னு அவசரம் இல்லை ஆனா பூனிய மட்டும் நல்ல ட்ரையா வருத்திரணும் அதுக்குதான் எண்ணெயும் சேர்த்தா அது பொரிஞ்சிருமா அதுக்காக வேண்டிதான் கொஞ்சம் நல்லா வருத்தம்னா இஸ்லி பொடி போலாம் ரெடி ஆயிட்டு பாருங்க ஏன்னா ஈரணை பொடி இருக்க கூடாதுல்ல அதனாலதான் தேங்கியா அது துவையல் இது சம்மந்தி பொடி இட்லி பொடி ரெடி பண்ணி வச்சிருக்கோங்களா அந்த மாதிரி இதை வந்து ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணிடுவோம்னால மிக்சியில போட்டு என்ன செய்யணும் பொடிச்சுடணும் தண்ணி ஒண்ணுமே சேர்க்க கூடாது மிக்சி ஜார்ல எதுலயுமே ஈரமே இருக்க கூடாதுன்னா மேக்சிமம் நம்ம பொடி எப்படி திரிப்போம் அதே மெத்தட் தான் போட்டு இதோடி கொஞ்சம் கூட நம்ம என்ன செய்யலாம் நைஸா பொடிக்கலாம் இது ஒண்ணாச்சா இதெல்லாம் வந்து சோர்லையும் போட்டு சாப்பிடலாம் நம்ம பொடி இட்லி ரெடி பண்ணுவோம் தெரியுமா பொடி தோசை எல்லாம் அந்த பேட்டர்ல இப்ப நீ நம்ம ரெடி பண்ண புதுதாக வேண்டியதா இந்த மெத்தட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் ஓகேயா ஆனா இது நான்வெஜ் சொல்லி நம்ம சொன்னாதான் தெரியும் இது ஒன்னாச்சா தோசை இட்லி சோர் முதல் இத வச்சு நம்ம சாப்பிட்டுடலாம் ஒரு மெத்தட் ஆயிட்டா இன்னொன்னு எப்படின்னா தொகையில் அரைக்க போறோம் அதுக்கு தேங்காய் வேணும் நம்ம இன்னைக்கு தேங்காய் வந்து நான் எப்படி எடுத்திருக்கேன் பல்லு பல்லா எடுத்திருக்கேன் இதை வந்து பொடிச்சோம் தேங்காய் காய்ஞ்சது கை வச்சா கை கழுவி இருக்கும் ஆனா வறுக்கும் போது ஒரு மன வரி இந்த ஸ்மெல் வருகை தவிர மற்றபடி இல்லை பொடிச்சதுக்கு அப்புறம் இல்லையா இல்ல இல்ல மசாலா இதுக்கு என்னெல்லாம் தேங்காய் ஆட் பண்ணிருக்கேனா பொடி கழுவி வச்சிருந்தேனா தேங்காவும் பொடியும் கூலி பொடியும் வந்து ஒரே ஈக்குவல் அமௌண்டா எடுத்துடுங்க கருவேப்பில போடணும் ஆனா கொத்தமல்லி போட விடாது இதுக்கு அது எரிந்தா சொல்லு மிளகாத்தல் போட நல்லா அதுக்குதான் கேட்க எரிப்பு த வந்து வத்தல் போட்டுக்கிடணும் ஒரு கால் பங்கலாவது சின்ன உளி போட்டுக்கிடாது போட்டுட்டு இதெல்லாம் ரொம்ப ட்ரையா வறுக்காண்டா நம்ம அது வறுத்த மாதிரி வறுக்காண்டாம் பூதி பொடியில ஈர நாய்க்கு போகணும் ஏன்னா இந்த பொடி எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சோம்னா கஞ்சி எல்லாம் சூப்பரா இருக்கும் ரெண்டு நாள் தாக்கு பிடிக்கும் அதுக்காக வந்துட்டு அந்த தேங்காய் உள்ளி வத்தல் மிளகு வத்தல் இனி அரைக்கும்போது கண்டிப்பா உப்பும் புளியும் சேர்த்து தண்ணி ஊத்தி அரைக்கலாம் இல்லைன்னா தேங்க் எண்ணெய் ஊத்தி அரைக்கலாம் சில தேங்காய்ல எண்ணெய் நிறைய இருக்குமா அது வந்து நல்லா நைட் அழகா வந்துடும் துவையல் மாதிரியே நம்ம அரைச்சு எடுத்துரலாம் இல்லைன்னா லைட்டா கொஞ்சம் தண்ணி ஊத்தி காணிக்கிட்டாரு நான் இன்னைக்கு ட்ரையா உள்ள தேங்காய் தான் போட்டுங்க அதனால நான் லைட்டா தண்ணி ஊத்தி தான் நினைக்க வேணும் வையல் மாதிரி அரைச்சு எடுத்தேன் நாளைக்கே தான் எந்நேரமுமே நம்ம வெஜிடேரியன் தேங்காய் தொவையல் புதினா இப்படி தொவையல் திங்கம்லா இத மாதிரிலாம் அடிச்சு சின்னு பாக்கணும் போவதுக்காக வேண்டி ஒரு இப்படி பாசமூர்த்தி அங்கே அவங்க கூனியும் ஒண்ணு போலதான் இருக்கும் கண்டிப்பா இந்த மாதிரிதான் இருக்கணும் ஏன்னா கூனி நிறைய இருந்தாலும் அந்த பிளேவர் வெளியே வரும் ஏனா நம்ம நல்ல வறுக்கலையில அதனால இது வந்து கால நம்ம ஒரு டிஃபனுக்கு தான் அந்த கூடி பொடி பொடி இட்லி பொடி தோசை ரெடி பண்ண பண்ணதுக்கும் துவையல் சைடிஷா துவையல் ரெடி பண்ணதுதான் நம்ம ரெடி பண்ணோம் சரி நான் தோசைக்கு அதை எப்படி ரெடி பண்ணீங்கன்னு பாத்துருவோமா துவையலுக்கு அரைக்கல தோசைகள் காஞ்சபுரம் தோசை விட்டா போதும் தோசைகள் கழுவுனதுனால கால் பங்கு இல்லைன்னா பங்கு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து போதும் இட்லி பொடி தானே நம்ம இட்லி பொடி தவளை பொடி வச்சுதான் இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு ஜஸ்ட் யாருந்தாலும் எல்லாம் ரெடி பண்ணி வருவாங்க நான்வெஜ் உங்களுக்கு பொடி தோசைன்னா அவங்க தான் மைண்ட் பண்ணுவாங்க ஆனா நம்ம செய்யறது வேற மாதிரி இருக்கு அதே சேம் மாடல் தான் ஆனா வந்து இது வந்து அதோட கொஞ்சம் கூடுதல் போட்டுடலாம் வெறும் மட்டும் தான் நம்ம வச்சு சேர்ந்திருக்கோம் போட்டுட்டு தோசை ஊத்தி மாவு ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணணும் பண்ணிட்டுதான் நம்ம என்ன செய்யணும் இந்த மாதிரி பண்ண முடியும் இல்லனா மா ஓடி சேர்ந்துடும் இதுன்னா அப்படி சேராது நம்ம அந்த இது வேக உடைய நேரத்தில் அரைச்சு அரைச்செடுக்கோனா கொஞ்சம் பொடிச்சு எடுத்துட்டு அப்புறம் உப்பும் புளியும் வச்சு அரைச்சிடலாம் மாத்தி போட எடுக்க ஒண்ணுமே நம்ம வேண்டாம் இந்த பொடியும் இது ஒரே கலர்ல இருக்கா பொடி பிரிச்சது இதுவும் தோசைகள்ல ஒண்ணு ஒட்ட எடுக்க ஒண்ணுமே செய்யல நீ ஒரு சாதா தோசை ரெண்டு கல் தோசை தொகையில வச்சு நீங்கிருச்சு நம்ம என்ன பண்ணுவோம் இது வந்து கால நம்ம ஒரு டிஃபனுக்கு தான் இந்த கூடி பொடி பொடி இட்லி பொடி தோசை ரெடி பண்ண பண்ணாதுக்கும் துவையல் சைட்ஷா துவையல் ரெடி பண்ணதான் நம்ம ரெடி பண்ணோம் சரி நான் தோசைக்கு அதை எப்படி ரெடி பண்ணீங்கன்னு பாத்துருவோமா தொவையலுக்கு அரைக்கல தோசைகள் காஞ்சபுரம் தோசை விட்டா போதும் தோசைகள் கழுவுனதுனால கால் பங்கு இல்லைன்னா பங்கு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து ஓகேயா ஓகே இட்லி பொடி தானே நம்ம இட்லி பொடி தவளை பொடி வச்சுதான் இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு சேஞ்சஸ் யாரு வந்தாலும் ஜஸ்ட் இட்லி எல்லாம் ரெடி பண்ணி வருவாங்க உங்களுக்கு பொடி தோசைன்னா அவங்க தான் மைண்ட் பண்ணுவாங்க ஆனா நம்ம செய்யறது வேற மாதிரி இருக்கும் அதே சேம் மாடல் தான் ஆனா வந்து இது வந்து அதோட கொஞ்சம் கூடுதல் போட்டுடலாம் வெறும் மட்டும் தான் நம்ம வச்சு சேர்ந்துருக்கோம் போட்டுட்டு தோசை ஊத்தி மாவு ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணணும் பண்ணிட்டுதான் நம்ம என்ன செய்யணும் இந்த மாதிரி பண்ண முடியும் இல்லைன்னா மா ஓடி சேர்ந்துடும் இதுன்னா அப்படி சேராது அந்த இது வேக உடைய நேரத்தில் அரைச்சு எடுத்துருவோம் கொஞ்சம் பொடிச்சு எடுத்துட்டு அப்புறம் உப்பும் புழியும் வச்சு அரைச்சிடலாம் மாத்தி போட எடுக்க ஒண்ணுமே நம்ம செய்யணும் இந்த பொடியும் இது ஒரே கலர்ல இருக்கா ஒ பிரிச்சது இதுவும் தோசைகள்லாம் ஒண்ணும் ஒட்ட எடுக்க ஒண்ணுமே செய்யல நீ ஒரு சாதா தோசை ரெண்டு கல் தோசை தொகையில வச்சுட்டீங்க நம்ம இது பண்ணுவோம் இந்த பார்த்தா தொலைமல்லி தொழில் சூப்பராங்க வருங்க இப்படியே ரெடி பண்ணலாம் நம்ம இப்படியே ரெடி பண்ணலாம் ஓகே இதெல்லாம் இது வந்து எப்படின்னா இந்த கூலிப்பொடியை தோரம் மட்டும்தான் வைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது இதுல நிறைய ரெசிபிஸ் இருக்கு நம்ம ட்ரை பண்ணா அதுல இருந்து ஒரு டேஸ்ட் கூனிப்பொடி கருவாடு ஆமா பச்சை மீன் இல்ல கருவாட்டு மீன் கருவாடு வச்சு நம்ம நீட்டா ஒரு சம்மந்தி பொடியும் ரெடி பண்ணி சூப்பரா ஒரு தொகையெல்லாம் ரெடி பண்ணிருக்கோம் இதெல்லாம் செய்து பார்த்துட்டு உங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணாம நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும்